ஃப்ரெண்ட்ஸ், முழு கத்திரிக்காவை வத்தல் எப்படி போடுறதுன்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்கு வந்து இந்த முழு கத்திரிக்காய் ஆக்சுவலாக சின்ன சின்ன கத்திரிக்காவாக கிடைச்சா ரொம்ப நல்லது. அது வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசாக தான் கிடச்சிது எனக்கு. திருவாரூராக இருந்தால் இதுவே நான் வந்து எந்த சைஸ் கத்திரிக்காய் வேணாலும் வாங்கி அழகாக போட்டிருப்பேன். அதனால் உங்களுக்கு இங்கேயே வீடியோ எடுத்து காட்டலான்னு சும்மா ஒரே ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி காம்பை வெட்டிட்டு ரெண்டாக கட் பண்ணிங்க. ரெண்டாக ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க, முக்கால்வாசி கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுங்க. நம்ம எல்லா கத்திரிக்காயையும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வகுந்து வச்சுக்கலாம். இது ஊர்லன்னா சின்ன சின்ன கத்திரிக்காவை வாங்கி எவ்வளோ நாளும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோனாலும் காய வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. இங்கே காய வைக்கவும் இடம் கிடையாது. அதனால தான் நான் ஒரே ஒரு கிலோ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக இதை வாங்கி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு உயரமான பாத்திரம் எடுத்துங்க. இந்த மாதிரி இட்லி பானை அது மாதிரி எடுத்துங்க. இது ஏன் இப்படி எடுத்துக்க சொல்கிறேன்னா, நம்ம வேக வைக்கிறப்ப குலுக்கி குலுக்கி வேக வைக்கணும். அதனால தான் இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் எடுத்துங்க, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு. அது வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துங்க. அப்போ தான் வந்து கத்திரிக்காய் பூச்சி வண்டெல்லாம் வைக்காமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் அதையும் அதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நல்லா கரைச்சி அதையும் அதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த கத்திரிக்காவை இதில் எடுத்து எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு குலுக்கு குலுக்கிக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் அந்த மிளகாத்தூள்லாம் படும். இப்போ ஓரத்துல எல்லாம் மிளகாத்தூள்லாம் பட்டுடுச்சு. அது அப்படியே அடுப்பில் வச்சிங்கன்னா அப்படியே கருகிடும். அதனால ஓரம்லாம் நல்லா தண்ணி ஊற்றி லைட்டாக கழுவி விட்டுங்க. தண்ணியும் இதுக்கு தேவை தான். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லா கழுவி விட்டுட்டு அடுப்பில் வச்சு வேக விடுங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை துணியால் அப்படி பிடிச்சி நல்லா அப்படி குலுக்கி விட்டுங்க. இது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நாலஞ்சு தடவை செஞ்சீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கத்திரிக்காய் வெந்துடும். அந்த தண்ணியும் வந்து ஃபுல்லாக ஆவி ஆயிடணும். அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வைப்போம். இப்போ பாருங்க, கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு தடவை குலுக்கி விட்டு அப்படியே அடுப்பில் வச்சிங்கன்னா சூப்பராகிடும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் நல்லா அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா குழவா வந்துருச்சு. தண்ணியும் ஓரளவுக்கு கம்மி ஆயிடுச்சு. நம்ம தண்ணியாக இருந்துச்சுன்னா அது அந்த கத்திரிக்காயில் ஒட்டாது. அதனால தான் ஃபுல்லாக நல்லா கெட்டியாயிடணும், தண்ணியெல்லாம் போயிடணும். இப்போ இந்த கத்திரிக்காவை அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம வந்து அப்படியே கொட்டிக்கலாம். இந்த மாதிரி கொட்டிட்டு சூடாக கொஞ்சம் கை வைக்க முடியாது. அதனால கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக அப்படி பொளந்து வச்சிருங்க. ஏன்னா முழுசாக கொண்டு போய் காய வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வெயில் பட்டு சீக்கிரம் காயாது. இந்த மாதிரி வகுந்து இப்படி பொளந்து பொளந்து அப்படி ரெட்டையாக அப்படி பிரித்து வச்சிங்கன்னா நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் வெயில் பட்டு நல்லா காஞ்சிரும். இதுக்கு பேர் வந்து எங்கள் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு வத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அமுக்கி அமுக்கி வைக்கிறதால தான் அந்த காலத்தில் அதுக்கு வத்தல்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
நான் கத்திரி வத்தல் இது வந்து எதுக்குன்னா கத் வத்த குழம்புல நல்ல நல்லெண்ணெயில் பொரித்து போட்டு வேக விடணும். சாம்பாரில் கூட போடலாம். மழை காலத்தில் காயெல்லாம் இல்லாதப்ப இதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக யூஸ் ஆகும். கடைக்கே போக வேண்டாம், அந்த வத்தலை வச்சே நம்ம குழம்பு வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் லாஸ்ட் இயர் போட்ட கத்திரி வத்தல். இதுவும் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காவாக தான் இருக்குது. இது இந்த மாதிரி பெருசாக இருக்கிறத வந்து ரெண்டாக கட் பண்ணி நல்லெண்ணெயில் போட்டு பொரித்து குழம்புல போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வத்தல் தான் நான் இப்போ போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்க, இதுதான். இப்படி போட்டிங்கன்னா காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். நான் வெயிலே எங்கேயுமே கிடையாது வீட்டில். திருவாரூராக இருந்தால் வீட்டை சுற்றி வெயில், அங்கே எவ்வளோ வேணாலும் கத்திரிக்காவை வாங்கி காய வச்சிடலாம். ஆனால் இங்கே வெயில் கிடையாது. ஆனால் வீடியோ போடணுங்கிறதுக்காக அந்த ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கி உங்களுக்கு வீடியோக்காக தான் இதை போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரி வத்தல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.